aanmeegaத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான தனுஷு ராசிக்கு வணக்கங்க. நாளும் பொழுதும் நல்லதாக இருக்க நமக்கு துணை அந்த ஆண்டவனே, அவரை விட்டா வேற யாரும் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய நிலையில நமக்கு யாரும் உதவி செய்யலனா பரவாயில்ல, நம்ம எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்னு தெய்வம் மாதிரி மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க இந்த தனுஷு ராசிக்காரங்க. அதாவது சாதனை வில் என்பதற்கு ஏற்ப சராசரி மனுஷனா பிறந்து நல்ல செயல்கள் செய்து பொறுப்பா அவங்களுடைய வேலையை பார்த்து பேரையும் புகழையும் சம்பாதிச்சவங்க தான் இந்த தனுஷு ராசிக்காரங்க. இவங்களுடைய செயல்பாடுகளுக்கு யாரையுமே நீங்க நிகரா வைக்க முடியாது. அதே மாதிரி மற்றவங்களால முடியாத காரியத்தை செய்யறது தான் இவங்க வல்லவர்கள்ங்க. பேச்சு திறமையில அபார சக்தி படைத்தவங்க. மலையளவு கஷ்டத்தையுமே கடுகளவா மாத்திருவாங்க. உழைப்பை மட்டுமே உயர்வா நம்பக்கூடியவங்க. அதற்கு தெய்வங்கள் துணை வந்தா போதும்னு நினைப்பாங்க. தெய்வமே எல்லாமே செஞ்சு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு நாளும் உடன்பாடு கிடையாதுங்க. இப்படி உயர்ந்த உள்ளம் படைத்த தனுஷு ராசிக்கு நீங்க தட்சிணாமூர்த்தி மகான்கள் மற்றும் சித்தர்களுடைய அனுகிரகம் படைத்தவங்க. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டு சிந்தனை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கும். குரு எப்படி முழுவதுமா நல்லது மட்டுமே செய்ய தெரிஞ்ச கிரகமா இருக்கிறாரோ அதே மாதிரி தான் தனுஷு ராசிக்காரர்களுக்கு முழுவதுமே நல்லதை செஞ்சு மட்டுமே பழக்கம். ஒரு நாளும் தீய வழியை தொடமாட்டாங்க. அதே மாதிரி தீய எண்ணங்கள் கொண்டவங்களை கூட பக்கத்துல சேர்த்துக்க மாட்டாங்க. அது எப்பேற்பட்ட கோடி கோடியா ஒரு பணம் வரக்கூடிய நட்பை வச்சிருந்தாலும் சரிங்க, அதை வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறவங்க தான் இந்த தனுஷ் ராசிக்காரங்க. உண்மையா நேர்மையா ஒத்த பைசா வந்தாலும் பரவாயில்ல, இல்ல ஒரு ரூபாய் வருமானம் இல்லைனாலும் பரவாயில்ல, என் வாழ்க்கை இப்படியே கஷ்டத்துல இருந்தாலும் பரவாயில்ல, நேர்மையான முறையில உண்மையை கடைபிடிச்சு எப்படி முன்னேறணுங்கிறது எனக்கு தெரியும், இந்த மாதிரி தீய பழக்க வழக்கம் எனக்கு வேணான்னு வாழக்கூடியவங்க தான் தனுஷ் ராசிக்காரங்க. ஆனா இவங்க மற்றவங்களை போல தீய வழியை எடுத்துக்கிட்டு முன்னேறலான்னு நினைச்சா இவங்களை அந்த காட்டாத்து வெள்ள மாதிரி தடுக்கவே முடியாதுங்க. ஆனா கனவுலையும் அதை இவங்க செய்ய மாட்டாங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்களையுமே அந்த மாதிரி தீய வழிகளுக்கு போகாம கெட்டியா பிடிச்சுப்பாங்க. வா உனக்கு நான் வழிகாட்டுறேன் அப்படின்னு எப்பவுமே கூட நிற்பாங்க. ஸோ இந்த தெய்வங்களுக்கு இணையான குணம் கொண்ட தனுஷ் ராசிக்கு, அதாவது தமிழ் புத்தாண்டு விசுவாவசு ஆண்டு முதல் மாதமான சித்திரை மாதத்துல மிரள வைக்கும் 10 யோகம் தனுஷ் ராசிக்காரர்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்க வாழ்க்கையே மாறப்போகுதுங்க. இந்த நாட்களை மட்டும் நீங்க தாண்டி வந்துட்டா இனி எல்லாமே வெற்றி தாங்க. அது என்ன ஏது, அந்த 10 யோகம் என்ன அப்படிங்கிறத பாத்திரலாங்க.
எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, இந்த காலகட்டத்தில் எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகிறாங்க, இதை பொறுத்து தனுஷ் ராசிக்கு பொது பலன்கள் அமையும். ஸோ நம்ம சொல்றது முழுக்க முழுக்க பொது பலன்கள் தாங்க. பொதுவா உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய 80% பலன்கள் இதுல பலித்தமாகும். மீதி இருக்கக்கூடிய 20% உங்க பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாற்றத்தை ஏற்படுத்துங்க. சரிங்க, இப்ப தனுஷ் ராசி அப்படின்னாவே குருவை அதிபதியாக கொண்டவங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம்னு பார்த்தோம்னா குரு தட்சிணாமூர்த்தி. ஸோ உங்களுக்கு நான் பலன் சொல்றேன் அப்படின்னா நீங்க எப்படி இவரை வழிபாடு செய்யலைன்னா வாழ்க்கை வளமா மாறாதோ அதே மாதிரி தாங்க உங்களுக்கு நான் பலன் சொல்லும் போது இவரை வழிபாடு செய்யாம வீடியோ பதிவை தொடங்கவும் முடியாது, முடிக்கவும் முடியாது. அந்த வகையில கல்லாரின் புடை அமர்ந்து நான்மறை ஆரங்க முதற்கற்ற கல்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிருந்த பூரணமாய் மறைக்கும் அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நனையாமல் நினைத்த பவத்தொடக்கை வெல்வாம். என்னம்மா சொல்ற, என்னமோ வளரிட்டு இருக்க போலேயே அப்படின்னு கேட்டா இது குரு தட்சிணாமூர்த்திக்கான மந்திரம். அதாவது குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தியால தனுஷ் ராசிகளுடைய வாழ்க்கை நிலை உயர்வாகட்டும், வளம் கூடட்டும், செல்வ வளம் பெருகட்டும். உங்களுக்கு நான் அந்த தட்சிணாமூர்த்தி கிட்ட குரு பகவான் கிட்ட வேண்டிக்கிட்டேங்க. நீங்களும் அவரை வழிபாடு செய்து இந்த வீடியோ பதிவை பாருங்க, நல்லதொரு மாற்றம் காத்துக்கிட்டு இருக்கு. சரிங்க, இப்ப தனுஷ் ராசிக்காரங்களுக்கு பலன்கள் எப்படி சொல்ல முடியும்? உங்க ராசியில எந்தெந்த நட்சத்திரம் எங்கெங்க வலம் வராங்க அதை முதல்ல பாத்திரலாங்க. தனுஷ் ராசி மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம். கிரக நிலைன்னு எடுத்துக்கிட்டோம்னா தைரிய வீரிய ஸ்தானத்துல புதன் பகவானும் அவர் கூடவே சனீஸ்வர பகவானும் கூட்டணியில. அடுத்து சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமான ராகு பகவானும் அவர் கூடவே நல்ல நிலையை தரக்கூடிய சுக்கிர பகவானும், அதாவது அதிர்ஷ்டக்காரகன் சொல்லக்கூடியவர் தான் இவர். இவர் வக்ர கதியிலையும் பிளஸ் இவர் கூட நவ கிரகங்களுடைய முதல்வன் சொல்லக்கூடிய சூரிய பகவானும், இவங்க 3 கிரகங்களும் கூட்டணியில சுகஸ்தானத்துல வலம் வராங்க. அடுத்து பஞ்சமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானும், ரண ருண ரோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதி குரு பகவானும், கலஸ்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும், தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகங்களான கேது பகவானும் வலம் வராங்க. இதை அடுத்து கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறிட்டார். அதே மாதிரி புதன் பகவானும் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாற்றத்தை கொடுத்துட்டார். அதே மாதிரி சூரிய பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாற்றத்தை கொடுத்துட்டார். ஸோ இவரை பொறுத்து தான் தமிழ் புத்தாண்டோட தொடக்கம் இருந்திருக்கு இல்லையா? அடுத்ததாங்க பாம்பு கிரகங்களான ராகுவும் கேதுவும் ஒரே நாள்ல மாற்றம் ஆவாங்க. அதாவது ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கும், கேது பகவானை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானத்திலிருந்து பாக்கிய ஸ்தானத்துக்கும் மாற்றம் ஆகிறாங்க. அடுத்து புதன் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கும் மாற்றத்தை கொடுக்குறாங்க. இதையெல்லாம் வச்சுதான் நம்முடைய தனுஷ் ராசிக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது 10 யோகங்களை கொடுத்திருக்கு. முதல் யோகம், இந்த காலகட்டம் முழுவதுமே பொருளாதார நிலையில மேன்மையும் புகழும் நிறைவா கிடைக்க போகுது. உங்களுடைய பிள்ளைகளால உங்க பிள்ளைகளுடைய தவறான பழக்க வழக்கங்களை அவங்களும் கஷ்டப்பட்டு அதனால நீங்களும் கஷ்டப்பட்டிருந்த நிலை மாறுது. அவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில அவங்க திருந்த போறாங்க. மூன்றாவது அதிர்ஷ்டம், குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்க போகுது. குறிப்பா கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாக போகுது. அதே மாதிரி குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகளும் படிப்படியா மறைய போகுது. நான்காவதுங்க, உத்தியோக பணியில் இருக்கவங்களுக்கு வருமான வரித்துறை, சுங்க இலக்கா, தணிக்கை துறை இந்த மாதிரி உயர் பதவிகளில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய துறையில் சார்ந்த ஊழியர்கள் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இதனால உங்க பணியிட சூழல் சிறப்பா இருக்க போகுது. அடுத்து ஐந்தாவது யோகம், தொழில ஒரு மாதிரி மந்தத்தன்மை இருந்துச்சு இல்லையா, அந்த மந்த நிலை சுறுசுறுப்பு எடுக்க போகுது. வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய அளவுக்கு தொழில வெற்றி கொடி நாட்ட போறீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக போகுது. பொருளாதார வரவுகள் சீரா இருக்க போகுது. உயர்வு கிடைக்க போகுதுங்க. அடுத்து ஆறாவது, நற்செயல்களுக்கு ஏற்ப புகழ் கிடைக்க போகுதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. அடுத்து ஏழாவது யோகம், வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த வீண் வாக்குவாதங்கள் மறையுது. உங்களுடைய செயல்பாடுகளுக்கு வாழ்க்கை துணை பக்க பலமா இருப்பாங்க. அடுத்து எட்டாவது யோகம், அடிக்கடி அவசியமே இல்லாம பயணம் போற மாதிரி இருந்துச்சு இல்லையா, அந்த நிலை மாறுது. பணியிட மாற்றம் உறுதிப்படுதுங்க. பெற்றோருக்கு உதவி செய்வதால மிகுந்த நன்மைகள் உண்டாக போகுது. அடுத்து ஒன்பதாவது யோகம், கலைத்துறையில இருக்கவங்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை விஷயமா பயணம் மேற்கொள்வீங்க. அதிகமா உழைக்கவும் வேண்டி இருக்கும். ஆனா வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து குவிய போகுதுங்க. அதே மாதிரி எக்காரணம் கொண்டும் நீங்க எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விட கூடாதுங்க. அடுத்ததா அரசியல் துறையில இருக்கவங்க மிகவும் சிறப்பான பலன்களை அடைய போறீங்க. பத்தாவது யோகம், அரசு கிட்ட இருந்த சலுகைகள் கிடைக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி வேலையில அதிகமா உழைக்க வேண்டி இருக்கும். மருத்துவ செலவுகள் குறைய போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ஆர்வத்தோடு படிச்சு நல்ல தேர்ச்சியும் புகழையும் பெற போறீங்க. ஓவிய பயிற்சி பெறும் மாணவர்களா தன்னுடைய திறமைகளை வந்து நல்லா வெளிப்படுத்த போறீங்க. பேரும் புகழும் பெற போறீங்க. படிப்புக்கு தேவையான பொருளாதார வசதிகள் தாராளமா கிடைக்க போகுது. பண வரவும் தாராளமா இருக்க போகுது. இன்னும் சொல்லணும்னா குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காதுங்க. சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். குடும்பத்துடைய தேவைகள் பூர்த்தியாகும். அடுத்தடுத்து உங்களுக்கு தொடர்ந்துகிட்டே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. மனசுக்கு நிம்மதி கிடைக்க போகுது. காரியங்களை ஏற்பட்டிருந்த தடைகள் விலக போகுது. தாமதங்களும் விலக போகுது. காரியங்களை அனுகூலம் உண்டாகுது. அதே மாதிரி தவறான நட்புகளை விட்டு விலகி நிற்க போறீங்க. உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டவங்களும் அவங்களுடைய தவறுகளை உணர்ந்துகிட்டு வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. உடன் பிறப்புகள் வழியில அனுகூலமான பலன்களை பெற போறீங்க. கணவன் மனைவி கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறைய போகுது. அந்யோன்யம் அதிகமாக போகுது. உங்களுடைய முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணையுடைய ஆதரவு கிடைக்குதுங்க. அதே நேரத்துல உறவுக்காரங்களால சில பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால அவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து உஷாரா இருங்க. பொறுமையை கடைபிடிங்க. மேலும் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கும். சிலர் பழைய வாகனத்தை மாத்திட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் பெருகுது. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். எண்ணம் கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டி இருக்குங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா நிதானத்தை கடைபிடிங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள்ல தவிர்த்துறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்துல எல்லாம் புதிய முதலீடுகளை தவிர்த்தரலாம். ஆல்ரெடி இருக்கக்கூடிய முதலீடுகளே நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அதே மாதிரி போட்டியாளர்களுடைய தொல்லைகள் ஏற்படக்கூடும். அதெல்லாம் நீங்க அசால்ட்டா சமாளிச்சிருவீங்க. அடுத்ததா பெண்களை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியோடு காணப்பட போறீங்க. வீட்டு வேலைகள்ல கணவர் மற்றும் பிள்ளைகளுடைய உதவி உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். பெற்றோர் வீட்டில இருந்த எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியுங்க. குறிப்பா உங்களுக்கு இத்தனை நாளா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே முடிவு கட்டணும்னு நீங்க முழு மூச்சா இருப்பீங்க. வேலையில இருந்து வந்த தொல்லைகள் நீங்குது, பிரச்சனைகள் நீங்குது. அதே மாதிரி உங்க வேலையில தொல்லை கொடுத்துட்டு இருந்த மேல் அதிகாரிங்க வேறு இடத்திற்கு மாற்றமாய் போயிருவாங்க. இல்லைன்னா உங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க அவங்களால உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. எதிரிகளுடைய தொல்லைகள் இருந்து விடுபட போறீங்க. ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. இப்படி பிரச்சனையில இருந்து வந்த நீங்க அதுல இருந்து விடுபட பெரும் மூச்சு விட்டு நிம்மதியா வாழ போறீங்க. ஒட்டு மொத்தமா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது படிப்படியா உயர்வா கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி இந்த நிலை நிரந்தரமா இருக்கணும். தொடர்ந்து நீங்க உயர்வை பார்க்கணும்னா அனுதினமும் பைரவரை வழிபாடு செய்யுங்க. நினைத்த காரியங்கள் கைகூடும். ஸோ இப்ப வரைக்கும் பார்த்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது எந்த வகையில சாதகமா இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோங்க. இப்ப தனிப்பட்ட முறையில தனுசு ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பலன்களை பார்க்கலாங்க. இப்ப தெளிவா தெரிஞ்சுக்கலாமா? தனுசு ராசியில இருக்கக்கூடிய மூல நட்சத்திரம் தெய்வீக சிந்தனையோடு மற்றவங்களுக்கு வழிகாட்ட கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு முழுக்க முழுக்க நன்மையை தரக்கூடிய காலகட்டமா அமைஞ்சிருக்கு. குறிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசிநாதன் மே 11ஆம் தேதி 6ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்றதுனால, அதாவது உங்க ராசியில 6ஆம் இடம், அது மட்டும் இல்லாம அவருடைய பார்வைங்கிறது உங்களுக்கு 10, 12 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் வியாபாரத்துல இருந்த தடைகள் விலகுது. சில புதுசா தொழில் தொடங்குவீங்க. பணியாட்களா இருக்கீங்க, ஒருத்தர் கீழே கை கட்டி வேலை பார்க்குறீங்க. தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல கூலி வேலை செய்தாலும் சரிங்க, முன்னேற்றமான நிலை உண்டாகுது. எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். சுப செலவுகள் ஏற்பட போகுது. குடும்பத்துடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செஞ்சு கொடுக்க போறீங்க. பண வரவு அதிகரிக்க போகுது. அதே மாதிரி கேது பகவான் ஜீவனஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் பார்க்குறவங்க, வர்த்தகம் பார்க்குறவங்க சிறப்பா இருக்க போறீங்க. நல்ல தொழில் வளர்ச்சி இருக்குங்க. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்றீங்களா, அந்த முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். சுக்கிர பகவான் மாதம் முழுவதுமே உங்க எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செஞ்சு கொடுக்கிறார். கணவன் மனைவிக்கிடையே இணக்கமான நிலை இருக்க போகுது. பொன் பொருள் சேரப்போகுது. சிலர் புதுசா வீடு கட்டி குடியேற போறீங்க.
மாணவர்களுக்கு படிப்புல எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி 8ஆம் இடத்துல செவ்வாய் மறைவதனால விவசாயிகள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இடம் வாங்குறது, வீடு விற்கிறது, இந்த மாதிரியான முயற்சிகளை ஈடுபடுறீங்க அப்படின்னா மூலப்பத்திரத்தை பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி நீங்க முடிவெடுக்கணுங்க. அதே மாதிரி அவசரமா எந்த ஒரு வேலையுமே நீங்க செய்யக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அவசரமான வேலைகளை இந்த காலகட்டத்துல தவிர்த்தணும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் தினங்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடு மற்றும் பரிகாரங்க. செல்வ கணபதியை வழிபாடு செய்ய செல்வாக்கு உயரும். அடுத்தது பூராட நட்சத்திரம். எந்த ஒரு விஷயத்துமே உறுதியாக இருந்து செயல்படக்கூடியவங்க. ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா உங்க பேச்சை நீங்க திருப்பி கேட்க மாட்டீங்க, மாத்திக்கவும் மாட்டீங்க. இப்படிப்பட்ட குணம் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் நன்மையான காலகட்டங்க. 1.5 வருஷமா சுகஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு சங்கடத்தை மட்டுமே கொடுத்துட்டு இருந்த ராகு பகவான் ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி முயற்சி ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றாருங்க. அதனால முன்னேற்றம் ஏற்படும். நினைச்ச வேலை நடக்குது. அதாவது நினைச்ச வேலை நினைச்சபடியே நடக்கும். தடைப்பட்ட முயற்சிகள் வெற்றியாக மாறும். பணியாளர்களுக்கு இழுபறியா இருந்த பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாமே கிடைச்சிருங்க. கடந்த கால நெருக்கடிகள் கூட இப்போ உங்களை விட்டு விலக போகுது. உங்களை பத்தி குறை பேசினவங்க தேடி வந்து உங்களை பாராட்டுவாங்க. செல்வாக்கு உயருது. மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகுது. அதே மாதிரி 3ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சியாக சஞ்சாரம் பண்றதுனால உறுதியான செயல்பாடுகள் உங்ககிட்ட இருக்கும். தொழில் வியாபாரத்துல லாபம் அடைவீங்க. சிலர் வந்து புதிய தொழில் தொடங்குவீங்க. வேலை தேடி வந்தவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கிட்டே இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவு கிடைக்கும். குடும்பத்தை பத்தின அக்கறை உண்டாகும். 4ஆம் இடத்துல உச்சமான சுக்கிரனால பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. சிலர் வந்து புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. குடும்பத்துல நிம்மதி உண்டாகுது. பிள்ளைகளுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியமும் சீரா இருக்குங்க. நோய் நொடிகள் விலகுது. அடுத்ததா புதன் பகவான் சாதகமா இருக்கிறதுனால கல்வியாளர்கள் முன்னேற்றம் பார்ப்பீங்க. புதுசா இடம் வாங்கக்கூடிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டத்திற்கு செல்வீங்க. சிலர் வந்து வெளி மாநிலம், வெளிநாட்டுக்கு கல்விக்காக செல்ல வேண்டிய யோகம் இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் தினங்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு குரு பகவானை அணு தினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகுங்க. அடுத்ததா உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம். லட்சிய நோக்கத்தோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டம். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உச்சமடைந்து இருக்கக்கூடிய நிலையில குடும்பத்தின் மீது அக்கறை அதிகமாகும். பிள்ளைகள் பத்தின சிந்தனை உண்டாகுது. அவர்களுடைய எதிர்கால வளர்ச்சிக்காக உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அதே மாதிரி இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த பாதிப்புகள் எல்லாமே விலக ஆரம்பிக்க போகுது. 3ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனி பகவானும் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையுமே லாபமா மாத்தி கொடுக்கிறார். ராகுவும் 3ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்றது. இருவரும் போட்டி போட்டுக்கிட்டு உங்களுடைய முயற்சிகளுக்கு பலன் கொடுக்கறாங்க. தயங்கி தயங்கி செயல்பட்ட வேலைகள் எல்லாமே நீ வேகம் எடுக்க போகுது, வெற்றி கிடைக்க போகுது.
அதே மாதிரி நீங்க எடுக்கக்கூடிய முடிவுல உறுதியா இருப்பீங்க, வெற்றியும் அடைவீங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரிங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் நெருக்கடிகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் மே மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் பலமடைந்து இருக்கிறதுனால பணியாட்களுக்கு எதிர்பார்த்த உதவியும் எதிர்பார்த்த உயர்வும் இடமாற்றமும் கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்யறவங்களுக்கு முன்னேற்றம் அடைய போறீங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரப்போகுது. வேலை தேடுறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் வேலைக்காக வெளிநாட்டுக்கு போகணும் முயற்சி பண்ணியிருப்பீங்க, அதற்கான யோகமும் இருக்கு. புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றி பெற போறீங்க. ஆனாலும் அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் சஞ்சாரம் பண்றது, இடம் வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை முதல்ல வந்துட்டு அது சம்பந்தப்பட்ட பேப்பர்ஸ் எல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கு பின்னாடி தான் நீங்க முதலீடு செய்யணும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல கவனமா செயல்படணுங்க. உடல் நிலையில சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்கிரும். அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்க நிலையில உயர்வு உண்டுங்க. கணவன் மனைவிக்கிடையே இணக்கமான சூழ்நிலை இருக்க போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாக போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் தினங்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் அதிகாலையில சூரிய பகவானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டு, வளம் பெருகும், நலம் கொடுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் தனுஷ் ராசிக்கு ஈடு இணை இல்லாத உயர்வை தரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இப்போ இன்னும் பொதுப்படியான பரிகாரம் மற்றும் வழிபாடை சொல்ற, அதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒட்டுமொத்தமாக தனுஷ் ராசி, தனுஷ் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இந்த பரிகாரம் பொருத்தமாகும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகள்ல அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வில்வ மாலை சாற்றி இல்ல வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர சிவபெருமானுடைய ஆலயத்தை வலம் வர மற்றும் சாமந்தி மலர குருவிற்கு அர்ப்பணிக்க அதிர்ஷ்டம் உண்டாகும். நீடித்த நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள் மற்றும் வெள்ளி. இந்த நாட்களை உங்களுடைய சுப காரியத்தோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. அதே மாதிரி பொதுப்படியா உங்களுக்கு சந்திராசிரமம் அப்படிங்கிறது தனுஷ் ராசிக்காரர்களுக்கு மே மாதம் 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி இந்த 3 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம், வண்டி வாகனத்துல கவனம், சண்டை சச்சரவுல கவனம், சொந்த பந்தங்கள் கிட்ட கவனம், பேச்சுவார்த்தைகள்ல கவனம், செயல்பாடுகள்ல கவனம், இந்த மாதிரி எல்லா விஷயத்திலுமே கவனமா இருக்கணுங்க. அதே மாதிரி அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மே மாதம் 27, 28 இந்த நாட்களை நீங்கள் நல்ல காரியங்கள் தொடக்கத்துக்கு பயன்படுத்தலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, ஒட்டுமொத்தமாக இந்த காலகட்டம் தனுஷ் ராசிக்கு சிரமங்கள் இல்லாத சிறப்பை தரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, வாழ்க்கை சிறக்கும். வாழ்த்துக்கள்ங்க. நன்றி, வணக்கம்.